இது அதாவது இந்திய அரசு நம் கையில் இருக்குது, நீதித்துறையிலேருந்து நிதித்துறை வரை எல்லாம் நம் கையில் இருக்குது.
ம்.
அதனால் இது வெளியில் வராது, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. யார் யார் அந்த பிளாக் மணியை வாங்க போகிறாங்களோ, அமைச்சர்களோ தலைவர்களோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ போகிறவங்க அவங்க பாதி எடுத்துக்கிட்டு மீதியை கட்சிக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வந்துடுது.
ம்.
இப்போ இந்த பத்திரங்களை வந்து சட்டபூர்வமாக்கணும். நமக்கு அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனையோ சங்கடமோ சிரமமோ இல்லை. இரநூறு கோடி ரூபாய் மட்டுமே லாபம் காண்பிக்கிற ஒரு நிறுவனம், ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே லாபம்னு ஆடிட்டிங்கில் காமிக்கிற நிறுவனம் ஐநூறு கோடி ரூபாய் இவங்களுக்கு கொடுக்குறது.
ம்.
இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, ஐம்பது கோடி ரூபாய் லாபம் கிடைக்கிற ஒரு நிறுவனம் ஐநூறு கோடியை எப்படி கொடுத்தது?
சரி. ம். ம்.
இந்த எட்டாயிரம் ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபான்னா தேர்தல் செலவு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணம் வந்து இங்கே விளையாடுது. எனவே தேர்தல் ஆணையம் சொல்லுவதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். பணத்தை கடுமையாக நாங்கள் பிடிச்சிருவோம், யாருக்கும் கொண்டு போய் சேர்க்க விட மாட்டேன்னு ஓ ஒரு ஆல் இந்தியா ரேடியோ செய்தி மாதிரி இப்போ காற்று வாக்கில் நம்ம காதில் கேட்டுட்டு போயிட வேண்டியதான்.
சரி.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பணம் மக்கள் கட்சியாக மாறி நீண்ட நாள் ஆயிடுச்சு.
Vaagai Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் K M Sharif அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வாங்க அவர்களை வரவேற்று நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு. இது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய திருவிழா. இப்போ இந்த ஒரு சூழல்ல ஒவ்வொருத்தரும் வந்து கூட்டணியெல்லாம் அமைச்சு தங்களுடைய வெற்றிக்கான ஒரு பாதையை வந்து நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இது வெளியில் வந்திருக்கு, என்ன அப்படின்னா தேர்தல் பத்திரத்தினுடைய அந்த தன்மைகள்லாம். இப்போ இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்றது உண்மையிலேயே அவசியமா? இதை வந்து கொண்டு வந்ததனுடைய பின்னணி என்ன? இப்போ இன்னைக்கு இந்த தேர்தல் பத்திரம் யார் யார் எத்தனை எத்தனை சதவிகிதத்தில் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ வெளிப்படுத்தி அதில் கொஞ்சம் பேர் சரியாக சொல்லியிருக்காங்க, சொல்லாமே விட்டுருக்காங்க. இப்போ இந்த சூழலில் தேர்தல் வந்து அந்த வெற்றி வாகை அப்படின்றது எதை நோக்கி பயணப்படும்? அப்போ தேர்தல் பத்திரம் தான் இந்த வெற்றியை வந்து தீர்மானிக்க போகுதா?
தேர்தல் பத்திரங்கிறது modi அரசால் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக கருப்பை வெள்ளையாக்குவதற்கான ஒரு முயற்சி, பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறது.
ம். ம். ஆயிடுச்சா?
அது கிட்டத்தட்ட ஆயிடுச்சுல.
ம்.
ஆமாம், அதுக்கு பிஜேபிக்கே இப்போ ஒரு பத்தாயிரம் கோடிக்கிட்ட இப்போ கணக்கு சொல்கிறாங்க. முதல்ல ஆறாயிரம் கோடின்னாங்க, இப்போ பத்தாயிரம் கோடிக்கிட்ட கணக்கு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ கருப்பு ஓரளவு வெள்ளை ஆயிடுச்சு.
ம்.
அதைத்தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவர்களும் எதிர்பார்த்தார்கள்.
ம். அப்போ கருப்பாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கொடுத்துக்கலாமா?
அப்படி தான் வந்து ஒரு கடந்த ஓராண்டாக நிலைமை இருந்துச்சு.
ம்.
இப்போ தான் உச்சநீதிமன்றம் அதற்கு ஒரு தடை விதிச்சிருக்குது.
ம். ம்.
தடை விதித்ததோடு இல்லாமல் அந்த தடையின் காரணமாக யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தது, எப்படி கொடுத்தாங்கங்கிற அந்த கணக்கு வழக்குகளை எஸ்பிஐ வங்கி வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இறுக்கி பிடித்திருக்கிறது.
ம். ம். ம்.
அதுலேயும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி அரசராக இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர்கள் தான் இதை முழுமையாக வந்து பார்த்துருக்காரு.
ம். ம்.
அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு வருமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு கேள்வி.
ஒரு கணக்கு வழக்குகளை எல்லாம் வெளியில சொல்லணும் அப்படின்னு என்ன கட்டாயம் இருக்கு?
அதாவது இது வந்து ஜனநாயக நாடு, எல்லா நிகழ்வுகளும் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம ஜனநாயகத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டங்கள் போன்ற சட்டங்களெல்லாம் இதனால தான் கொண்டு வரப்பட்டது.
சரி.
எதுவும் ரகசியமாக இருக்கக்கூடாது, மறைமுகமாக இருக்கக்கூடாது, எல்லா வேலைகளும் டேபிளுக்கு மேலே தான் நடக்கணும், டேபிளுக்கு கீழே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஜனநாயக தத்துவம்.
ம். சரி.
இப்போ வாக்களித்த மக்களுக்கு இந்த இதில் தொடர்புடையவர்களுக்கு அந்த முழுமையான உண்மை தெரிய வரணுங்கிறது தான்.
ம். சரி.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்து எதுவுமே பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படைத்தன்மைங்கிறது அதுகிட்ட இல்லை.
ம்.
டிரான்ஸ்பரன்சின்னு சொல்கிறோம் நம்ம, அப்படியெல்லாம் எதுவுமே பிஜேபியில் கிடையாது.
ம்.
ஏன்னா அந்த அமைப்பே வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு மூமெண்ட்டாக தான் இருந்தது ஆர்எஸ்எஸ்.
ம். அப்படி இருந்தா இவ்வளோ கோடி வந்து ஒரு பத்திரம் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா?
ம்
அவங்க நடத்தின அந்த நல்லாட்சியின் காரணமாக அவங்க இது யார் வந்து உதவணும்னு நினைச்சாங்களோ ஆதரவாளர்கள் இத்தனை கோடியை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதாவது அவங்க என்ன நினச்சிட்டு அதை செஞ்சாங்கன்னா, இது அதாவது இந்திய அரசு நம் கையில் இருக்குது, நீதித்துறையிலேருந்து நிதித்துறை வரை எல்லாம் நம் கையில் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் இது வெளியில் வராது, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரி.
அதனால் நம்ம வந்து பிளாக் மணியாக வாங்கினோம்னா இங்கே என்ன இப்போ ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னா, அரசியலில் யார் யார் அந்த பிளாக் மணியை வாங்க போகிறாங்களோ, அமைச்சர்களோ தலைவர்களோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ போகிறவங்க அவங்க பாதி எடுத்துக்கிட்டு மீதியை கட்சிக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வந்துடுது.
ம். ம். சரி.
அப்போ இது நேரடியாக கட்சிக்கு வர்றதுக்கான என்ன வழி?
ம்.
அப்போ இந்த பத்திரங்களை வந்து சட்டபூர்வமாக்குவோம், நம்ம இந்த பணத்தை சட்டபூர்வமாக்குவோம்.
சரி.
நமக்கு அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனையோ சங்கடமோ சிரமமோ இல்லை.
சரி.
இரநூறு கோடி ரூபாய் மட்டுமே லாபம் காண்பிக்கிற ஒரு நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கு கொடுக்குது.
ம்.
ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே லாபம்னு ஆடிட்டிங்கில் காமிக்கிற நிறுவனம் ஐநூறு கோடி ரூபாய் இவங்களுக்கு கொடுத்துருக்கு.
ம்.
இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, ஐம்பது கோடி ரூபாய் லாபம் கிடைக்கிற ஒரு நிறுவனம் ஐநூறு கோடியை எப்படி கொடுத்தது?
சரி. ம். ம். ம்.
இந்த கேள்வி வருது. அதே மாதிரி சில நிறுவனங்கள் வந்து இரநூறு கோடி ரூபா மட்டுமே தனக்கு லாபம் கிடைத்ததாக இது கணக்கில் சொல்கிறாங்க, ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் வந்து அவங்க ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
எப்படி கொடுத்தாங்க?
எப்படி கொடுத்தாங்க அந்த கேள்வி. இரநூறு கோடி லாபம் வருகிற நிறுவனம், இன்னும் சொல்ல போனால் லாபமே இல்லாத நிறுவனம், புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம், ரிலையன்ஸினுடைய ஒரு நிறுவனம் புதுசாக அப்போ தான் தொடங்குறாங்க.
சரி. ம். ம்.
எந்த லாபமும் அவங்களுக்கு வரலை. ஆனால் அவங்க இரநூறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு லாபமே வராத நிறுவனம் எப்படி கொடுத்தாங்க?
சரி.
இது ஒரு Question mark.
ம். ம்.
அப்போ இதில் என்னன்னா, காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், இதில் வந்து பிஜேபி பிஜேபி அல்லாதவர்கள்ங்கெல்லாம் வித்தியாசம் இல்லை.
ம். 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 சரி.
எல்லாருமே அவங்க அவர்கள் சக்திக்கு ஏற்ப பத்திரங்கள் வந்து வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. ம்.
இப்போ பிஜேபி மூலம் மேலே உள்ள என்ன குற்றச்சாட்டு இப்போ சமீப ரெண்டு நாட்களாக என்னென்னா, காலாவதியான பத்திரங்கள்னு இருக்குல்ல, அந்த பத்திரங்கள்லையும் வந்து வங்கிகளில் கொடுத்து காசு வாங்கினதா சொல்கிறாங்க நீதிமன்றத்தில் கட்சிக்குன்னு.
ஆமாம், அது கட்சிக்குன்னே போயிடுச்சா? அது சரி.
அதாவது காலாவதியான பத்திரம்னா ஒருத்தர் பத்திரம் வாங்குறாரு, அந்த டயத்துக்குள்ளே அதை மாற்றணும்.
ம். சரி.
மாற்றலைன்னா அது வந்து காலாவதி ஆயிடுது.
ம். ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு பத்திரங்கள் அந்த மாதிரி இருந்ததா சொன்னாங்க.
ஆமாம், இப்போ காலாவதியான பத்திரங்களுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க.
ஓ,
ஆமாம், அந்த டைம் முடிஞ்ச பத்திரங்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டிருக்குது.
அனாதையா கிடக்குதேன்னு ஆதரவு கொடுத்துட்டாங்க போல இருக்கு.
அதைத்தான் ஆமாம் ஆமாம் அதைத்தான் உச்சநீதிமன்றம் வந்து இப்போ கேள்வி எழுப்பியிருக்கு.
ம்.
அதான் மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன், சந்திரசூட் இல்லாமல் வேறு யார் இருந்தாலும் இந்த பிரச்சனையே வெளியில் வந்திருக்காது.
ம்.
அதில் வந்து ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு மனிதர் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் இருந்ததுனால தான் இது வெளியில் வந்தது.
சரி. சரி.
இதில் கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் பணம் வாங்கியிருக்காங்க.
சரி.
வாங்காத அரசியல் கட்சிகள் என்பது இல்லை.
இப்போ இந்த கட் பணம் வாங்கி இருக்கிறதுனால இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா?
நிச்சயமாக நீங்கள் தேர்தல் எதிரொலி எதிரொலிக்குமா இல்லையாங்கிறத தாண்டி ஒரு நிறுவனம் செய்கிற தவறுகளை வந்து அங்கீகரிக்கிற இடத்துக்கு ஆளுகிற கட்சி வந்துடும்.
ம்.
ஆளுகிற கட்சி அங்கீகரிக்குது பணத்தை வாங்கிட்டு, நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க, உனக்கு என்னென்ன.
ம்.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது நிறுவனங்கள் வந்து இப்படி பணம் கொடுத்துருக்குன்னா அதில் அறுபது நிறுவனங்களுக்கு இடி ரைடு செய்யப்பட்டிருக்குது.
ஓ.
ஆமாம், என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வந்து ரைடு நடத்தி இருக்குது.
ம். <laughs> சரி.
ரைடு நடத்தி இருபது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் இந்த எல்லா பணமும் பிஜேபிக்கு கொடுக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி சில நிறுவனங்கள், அப்போ டாட்டா, அந்த பிர்லா நிறுவனங்கள், இது மாதிரி பாரம்பரியமாக இருக்கிற நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஓ.
பிஜேபிக்கு இவ்வளவு, ஆளுகிற கட்சிக்கு பிரசன்டேஷன் கூட, அதே மாதிரி எதிர்கட்சிக்கு, இது மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும்.
ம். ம். சரி.
அதே மாதிரி மம்தாவும் அதிகபட்ச நிதியை வந்து அவங்களும் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியிலேருந்து தெலுங்கு தேசத்துலேருந்து யாரும் வாங்காத ஆட்கள் இல்லை
எத்தனையோ பேர் அப்பழுக்கற்றவர் அப்படின்லாம் தன்னா.
அது அப்படின்னு தான் வெளியில் நம்ம சொல்கிறோம்.
சரி.
அப்படியெல்லாம் யாரும் அரசியலில் இல்லை.
இல்லை.
நீங்கள் போன நான் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் நிதியை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனில் சொல்லுது.
ம். சரி.
அதில் இருபது கோடி ரூபாய் சிபிஐக்கும் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சிபிஎம்முக்கும் கொடுத்ததா கணக்கு காமிக்குது.
நமக்கு சரி.
இப்போ என்னுடைய கேள்வி, அப்பழுக்கற்ற நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக இருபத்தஞ்சு கோடி இருபது கோடி பணம் வாங்குதுன்னா இவர்களை எப்படி நீங்கள் நேர்மையாளர்கள்னு சொல்ல முடியும்?
ஆ.
அப்படி யாரையும் சொல்லிட முடியாது.
சரி.
நம்ம இதுவரை நம்பிக்கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே ஒரு தேர்தலுக்கு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி தேவைப்படுது.
ஆமா.
இது ஒரு கூட்டணியினுடைய தலைமையாக இருக்கிற கட்சியிலேருந்து கணக்குகளை வாங்கினது. அப்போ கணக்கு இல்லாமல் என்ன செலவு இங்கே நடந்திருக்கும்?
ம். சரி.
இந்த கண இது இருக்குது. அதாவது அதே மாதிரி மக்களும் வந்து யாரும் இப்போ வந்து பணம் வாங்காமலாம் ஓட்டு போடுறதுக்கு தயார் இல்லை.
சரி.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, சின்ன கட்சியாக இருந்தால் ஆமாம் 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 சின்ன கட்சியாக இருந்தால் கொஞ்சமாக காசு கொடு, பெரிய கட்சியாக இருந்தால் நிறையா கொடு அப்படிங்கிறதான் மனோநிலை.
அப்போ பணம் வாங்கினவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்களா? நிறைய கொடு. சரி.
இப்போ எங்கள் ஊரில் வந்து ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு புதுக்கோட்டையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம்.
பெரிய நன்னு ஒருத்தர் திமுகவில் மாவட்ட செயலர் இருந்தார். நான் சொல்ல ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டாரு.
ம்.
ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மக்கள் சாலை மறியல் பண்ணுறாங்க.
ஆ.
என்ன அதாவது அப்போ திமுக நிற்கலை, அதிமுக ஆட்சிங்கிறதுனால நாங்கள் நிற்கலை அப்படின்ட்டாங்க. தேமுதிக நின்னது, எதிர்த்து அதிமுக நின்னது.
ஓ. சரி.
அப்போ வந்து மக்கள் பல இடத்துல போராட்டம் பண்ணுறாங்க அந்த இடைத்தேர்தலில்.
ம்.
என்னன்னு போய் கேட்டால் அந்த ஏரியாவில் வந்து அதிமுக ஐயாயிரம் கொடுத்துருக்கு, எங்களுக்கு மூவாயிரம் தான் கொடுத்துருக்காங்க, மிச்சம் ரெண்டாயிரம் ரூபா வேணும்னு சாலை மறியல் நடந்துச்சு.
ம். ஐயோ! <laughs>
அப்போ நீங்கள் இது உங்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கலாம். நான் நேராக பார்த்தேன், அதில் பேசினேன் போய் அந்த மக்கள்கிட்ட, ஏன்டா சாலை மறியல் பண்ணுறீங்கன்னா, அங்கே என்ன ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு எங்களுக்கு மட்டும் என்ன மூவாயிரம் ரூபா?
ஆமா. இப்போ கூட வந்துட்டு சரியான ஆவணம் இல்லாட்டி நீங்க வந்து அதிகமான பணத்தை எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு தானே தேர்தல் ஆணையம்.
இப்போ தேர்தல் சட்டம் இருக்குது, நீங்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போயிருந்தால் என்ன பண்ணுறது?
ஆ.
நீங்கள் எப்போதுமே எந்த அரசியல் கட்சியும் தேர்தல் நேரத்தில் பல்காக பணத்தை கொண்டு போய் ரோட்டில் நின்று மாட்டி இருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் எந்த பெரிய அரசியல் கட்சியும் விவரம் இல்லாத ஆட்கள் சிறிய அரசியல் கட்சிகள் தான் காரில் போயில சைக்கிளில் போயில அதை மாற்றுறது.
சரி. ம்.
அதே மாதிரி வியாபாரிகள், மாடு விற்கிறவன், ஆடு விற்கிறவன் கொண்டு போய் பாத்திரம் விற்கிறவன், துணி விற்கிறவன், இவன் தான் மாட்டிக்கிறான் ஒழிய பெரிய எந்த அரசியல் கட்சியும் இந்தியாவில் பெரும் பணத்தை கொண்டு போய் மாட்டினதாக வரலாறு இல்லை.
ம். ம். சரி.
நீங்கள் வந்து இப்போ திருப்பூர்ல எல்லாம் வந்து ஐயாயிரம் கோடி ஆயிரம் கோடி எல்லாம் மாட்டுனுச்சு. இந்த இதில் டேங்கர் இதில் பெரிய பெரிய லாரி கண்டெய்னர் இல்லை, அது இன்னைக்கு வரையும் யாருக்கு போனதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை.
ம். கண்டெய்னர். ம். ம்.
கண்டெய்னரே வந்து இல்லாமல் போயிருக்கலாம், அது யாருக்கு போணுச்சுங்கிற தகவல் தெரியலை.
சரி.
அது இது மாதிரி பெரிய ஆட்கள் வந்து யாரும் மாற்றுறதில்ல, சின்ன சின்ன ஆட்கள் தான் மாற்றுறாங்க. இவங்க பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து தேர்தலுக்கு முந்தையே அந்த பணத்தை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. எங்கெங்கே சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்துடுறாங்க. இவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து இப்படி உடும்பு பிடி மாதிரி இருக்கிறோன்னு சொல்லுது தேர்தல் கமிஷன்.
ம். ம்.
ஆனால் மக்களுக்கு எப்படி பணம் போய் சேருது?
போகுது.
இப்போ எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா நகர பகுதிகளை தவிர இப்போ சென்னையிலே இருக்கிற பல குடிசை பகுதி இருக்குது, அதெல்லாம் இப்போ காசு போய்கிட்டு தான் இருக்குது, அதை யாரும் கண்டுபிடிக்க முடியலை.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லா கட்சியுமே காசு கொடுக்குறாங்க.
ம்.
நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற வித்தியாசம்லாம் இல்லை. திமுக ஆயிரம் ரூபா கொடுத்துச்சுன்னா அதே ஆயிரம் ரூபாயை அதிமுக கொடுப்பதற்கு தயாராக இருக்குது.
ம்.
இவங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்தா அவங்க ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. அப்போ ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபான்னா எத்தனை, கிட்டத்தட்ட பூத்து மட்டுமே அறுபத்தி நாலாயிரம் பூத்து இருக்குது தமிழ்நாட்டில்.
இருக்கு. ம்.
ஒரு பூத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குது, ஐயாயிரம் ஓட்டு இருக்குது, எட்டாயிரம் ஓட்டு இருக்குது.
ம்.
இந்த எட்டாயிரம் ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபான்னா தேர்தல் செலவு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணம் வந்து இங்கே விளையாடுது. எனவே தேர்தல் ஆணையம் சொல்லுவதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். பணத்தை கடுமையாக நாங்கள் பிடிச்சிருவோம், யாருக்கும் கொண்டு போய் சேர்க்க விட மாட்டேன்னு.
சரி.
ஓ அது ஒரு ஆல் இந்தியா ரேடியோ செய்தி மாதிரி இப்போ காற்று வாக்கில் நம்ம காதில் கேட்டுட்டு போயிட வேண்டியது. அதனால் பணம் வந்து முழுமையாக இங்கே வந்து விளையாடுது, அதை தவிர்க்க முடியாது.
ம்.
இந்த பத்திரங்கள் மூலமாக அவங்க வந்து கருப்பை வெள்ளையாக்குவதற்கான முயற்சி தான். அதில் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா லா நஷ்டத்தில் ஓடுகிற நிறுவனங்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி கொடுக்குது அப்படின்னா அது கருப்பு பணம் தானே, அது வெள்ளையாக்க இல்லை இல்லை.
சரி. ஆ. கருப்பு பணம்.
அப்போ இங்கே கொடுத்துட்டா அது வெள்ளையாயிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை இந்திய தேர்தல் நமக்கு, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, பெரிய தேர்தல் திருவிழா.
சரி. ஜனநாயகம்.
நீங்கள் திருவிழான்னு சொல்லையிலே நம்ம புரிஞ்சுக்கணும், திருவிழாங்கிறது செலவு பண்ணுறதுக்கான இடம் தானே.
ம்.
திருவிழா வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கான இடம் இல்லை, இல்லை திருவிழா செலவு செய்வதற்கான இடம்.
சரி. சரி.
அதனால் அரசியல்வாதிகள் சேர்த்து வைத்த பணத்தை மகிழ்ச்சியாக செலவு பண்ணுறாங்க.
அப்போது தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் தேர்தல் பற்றிய நிறைய செய்திகளையும், தேர்தல் பத்திரம், அப்புறம் ஊழல், பிரதமருடைய அந்த நிலைப்பாடுகள், இது எல்லாத்தையும் எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.